ஓம் நம சிவாய. இன்று முதல் மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறது. மார்கழி மாதத்தின் முதல் நாளான இன்று நம்ம நாம் திருவெம்பாவையை பார்ப்போம். இது மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலரை அண்ணாமலையாரை நினைத்து பாடிய திருவெம்பாவை. இதில் மாணிக்கவாசகர் தன்னை சிவபெருமானின் பக்தராக ஒரு பாவையைப் போல் தன்னை பாவித்து கொண்டு சிவபெருமானை நோக்கி பாடுகிறார். தன்னுடைய தோழிகளையும் அழைத்து பாடுகிறார். இப்பொழுது அந்த முதல் பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டு இங்ஙன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என்தோழி பரிசேலோர் எம்பாவாய். அதாவது ஆதியும் அந்தமும் முடிவும் ஆரம்பமும் இல்லாத சிவபெருமானை நோக்கி சிவபெருமானை நோக்கி நாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது சோதி வடிவானவன், ஜோதியாய் முடிவும் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் ஜோதி வடிவாய் அருணாச்சலேஸ்வரராய் இருக்கிறார் அல்லவா, அந்த சிவபெருமானை வணங்கி பாடிக்கொண்டிருக்கிறோம். அழகிய கண்களை கொண்டவளே, உன் காதில் நாங்கள் பாடுவது விழவில்லையா? வன் செவியோ நின் செவிதான். இந்த மாதேவனை சிவபெருமானை நோக்கி நாங்கள் பாடுகின்றோம். அதை கேட்டு வீதி வழியாய் இருப்பவர்கள், தெருக்கோடியில் இருப்பவர்களும் அதை கேட்டு விம்மி விம்மி அழுது தங்களை மறந்து அந்த சிவபெருமானை நோக்கி அவர்களெல்லாம் வணங்குகின்றனர். ஆனால் உன் காதில் ஏதும் விழாமல் நீ படுத்தே கிடக்கின்றாயே, இது என்ன என்று தெரியவில்லையே என்று நீயும் இந்த சிவபெருமானை வணங்குவதற்காக வர வேண்டும் என்று தன் தோழியை பாடி அழை அழைப்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. நாமும் சிவபெருமானை நோக்கி இந்த பாடலை பாடி சிவபெருமானை வணங்குவோம். ஓம் நம சிவாய.